அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கான குளியல் பொடியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 பொருள். ஒன்று பச்சை பயிறு, இன்னொன்று உளுந்து. என் பொண்ணு பார்த்திங்கன்னா பிறந்தப்ப கருப்பாக தான் இருந்தாங்க. நான் இந்த பவுடரை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணதுலேருந்து அவங்க நல்லாவே கலர் சேஞ்ச் ஆனாங்க. அவங்களுக்கு 5 வயசு ஆகுது, இன்ன வரைக்கும் அவங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகலை, அதே கலரில் தான் இருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பச்சை பயிரை பற்றி பார்க்கலாம். பச்சை பயிரில் பார்த்திங்கன்னா நிறையா நன்மைகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, டெட் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும், ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காகவும் பிரைட்னஸாகவும் வச்சுக்கும், அன்வான்ட் ஹேரை ரிமூவ் பண்ணும். இது சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். இது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சன் டேனை ரிமூவ் பண்ணும், ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸு அக்னிக்கை ரிமூவ் பண்ணும். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்துலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளிங்களாம் அதை அகற்றும், கலர் கொடுக்கும். இப்போ நான் பார்த்திங்கன்னா 2 குட்டி பவுலில் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்திருக்கேன், பச்சை பயிரும் உளுந்தும். இப்போ நீங்கள் அரைக்கிறதா இருந்தால், நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதா இருந்தால் பச்சை பயிர் அரை கிலோவும் உளுந்து அரை கிலோவும் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லை மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டாலும் சரி, எப்போ வந்து அரைச்சாலும் நல்லா நைஸாக அரைங்க. மிஷினில் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க அரைச்சி தருவாங்க. நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிட்டாலும் அதை வந்து பவுட்ரு ஆக்கி அதை வந்து நல்லா ஜலிச்சு வச்சுக்கணும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதில் அப்பயும் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். ஏன்னா அப்போ குழந்தைங்களுக்கு தேய்க்கும் போது எந்த ஒரு பெயினும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்க நல்லா தேய்ச்சிப்பாங்க. ஸோ நல்லா பவுட்ரு மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் குழந்தைக்கு தேவையான அளவு உங்களுக்கு தெரியும். நீங்கள் 2 ஸ்பூனோ இல்லை 3 ஸ்பூனோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பாய் பேபியாக இருந்தால் அதை வந்து வீட்டில் இருக்க பெரியவங்கக்கிட்ட கேட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து பெண் குழந்தையாக இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் ஆட் பண்ணுறேன். பால் பார்த்திங்கன்னா காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பச்சை பாலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் பால் சேர்த்துக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களை குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி இதை வந்து 5 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். குளியல் பொடி, கஸ்தூரி மஞ்சள், பால் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது 5 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். குழந்தை காலையில் ஏஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணுவீங்க.
ஆயில் மசாஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் குளிப்பாட்ட போவீங்க. குளிப்பாட்டுறப்போ சோப் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, இது ஊற வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க. மூஞ்சிலேருந்து கை கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் வந்து சோப்பு போட்டு தேய்ச்சாலும் ஓகே, இல்லைன்னா எனக்கு சோப்பு வேணாம், நான் வந்து இதை மட்டும் போட்டு தேய்ச்சிட்டாலும் ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்க்கணும், ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடாதீங்க. சும்மா லைட்டாக ஃபுல்லாகவே இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ரொம்பலாம் தேய்க்காதீங்க. அந்த எடுத்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஃபேஸ் எல்லாம் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், பார்க்கவே நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால நல்லா வாசமாக இருக்கும், குழந்தைங்க மேலே நல்லா வாசமாக இருக்கும். ஸோ கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால பாக்டீரியா எதுவுமே குழந்தைங்களுக்கு அணுகாது, நல்லா சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் மட்டும் படாதீங்க. என்ன தேய்க்கிறதா இருந்தால் கண்டினியூவாக தேய்ச்சிட்ருக்கணும். ஒரு 2 வாரம் தேய்ச்சி எந்த ஒரு சேஞ்சு தெரியலன்னு ஸ்டாப் பண்ணக்கூடாது. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் போட நீங்கள் எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க. Thank you.